குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் ஏழு படிக்கலாம் வாங்க. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. தனக்கு உவமை இல்லாதான் அப்படிங்கும்போது அப்படிங்கிறதோட மீனிங் என்ன அப்படின்னா, கடவுள் தான் அந்த உவமை. கடவுளுக்கு இணையாக யாரையுமே எதையுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அந்த கடவுளுடைய திருவடிகளை, அவருடைய பாதத்தை சேர்ந்து அவர்களுக்கு மட்டும்தான் மனக்கவலை போக்க முடியும். மற்றவர்களுக்கு மனக்கவலை வந்து நீக்குவது மிகவும் கடினமான காரியம் என வள்ளுவர் நமக்கு கூறுகிறார். ஓகேவா? மீண்டும் இந்த திருக்குறளை சொல்கிறேன், என் கூட சொல்லுங்க. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.